ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் இந்த அன்பின் வார்த்தை நிகழ்வு மூலமாய் உங்களை சந்திக்க வைத்த என் தேவனை மனதார ஸ்தோத்தரிக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, AJ Power Ministry ஊழியத்திற்காக ஜெபியுங்கள். ஜெபிப்பதோடு நின்று விடாதபடி, இதை காண்பதோடு நின்று விடாதபடி, இதை மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள், காணும்படியாய் சொல்லுங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் தேவ ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகட்டும். கர்த்தருடைய ஆவியானவர் மகிமைப்படுவாராக. இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார். ஆமேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். லேவியரின் புத்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது இறை வார்த்தை. நான் உங்கள் நடுவிலே உலாவி. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். உங்கள் நடுவிலே என் வாச ஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன். ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் குடும்பத்தில், உங்கள் பிஸ்னஸில், உங்கள் வீட்டில், உங்கள் பிள்ளைகள் மத்தியில், உங்கள் உறவுகள் மத்தியில், உங்களுடைய குடியிருப்புக்குள்ளாய் அவருடைய வல்லமை வெளிப்படும். அவர் நடுவிலே உலாவ போகிறார். அவர் நடுவிலே உலாவ போகிறார். அவர் வந்து அவரது நாமத்தை மகிமைப்படுத்தப் போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, ஏதோ ஒரு அடிமைத்தனத்தில் இருந்து விடுபட முடியாதபடி இருக்கின்றீர்களோ, வேதம் சொல்கிறது. அதே அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். உங்கள் அடிமைத்தனத்தை தவிர்த்திருந்து நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவன் என்று ஆண்டவர் சொன்னார். எகிப்திலிருந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து நிமிர்ந்து நடக்க பண்ணினார். தெய்வத்தை ஆராதிக்கும்படியாய் வழி நடத்தினார். இன்றைக்கும் ஏதோ ஒரு வியாதி, ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு கடன் பாரம், ஏதோ ஒரு காரியத்தில் சிக்கி அடிமைப்பட்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறோ, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசுகிறார். அதிலிருந்து விடுதலை கொடுத்து, அதிலிருந்து விடுதலை கொடுத்து தேவனாய கர்த்தர் உங்கள் குடும்பத்துக்குள்ளாய் உங்கள் மத்தியிலே அவர் லாபம்படியாய் இறங்கி வருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, யோசித்து பாருங்கள். அன்றைக்கு தானியேலின் நண்பர்களாகிய சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அக்கினிக்குள் கடந்து வரும் பொழுது அவர் நடுவிலே உலாவி அவர்களை பாதுகாத்த ஆண்டவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆதாமோடு பேசும்படியாய் ஏதேன் தோட்டத்திலே உலாவின தேவன் இன்றைக்கு உங்களோடு பேசும்படியாய் உங்கள் குடியிருப்புக்குள்ளாய் உலாவ வந்திருக்கிறார். உங்கள் குடும்பத்திற்குள்ளாய் உலாவும்படியாக வந்திருக்கிறார். உங்கள் பிஸ்னஸுக்குள்ளாய் உலாவும்படியாக வந்திருக்கிறார். அவரோடு பேசுங்கள், அவரோடு பேசுங்கள், அவரோடு பேசுங்கள். எனக்கு அருமையானவர்களே, பல வருடங்களுக்கு முன்னதாக நம்முடைய குணமளிக்கும் ஜெபத்திற்கு வருகிற அருமையான ஒரு குடும்பத்திலே நடந்த உண்மை சம்பவம், ஒரு முக்கியமான ஒரு காரியத்தில் அவர்கள் செய்வனை கட்டிலை மாட்டிக்கொண்டு பிரச்சனையோடு கூட வந்தார்கள். அவர்களுக்கு கர்த்தருடைய அன்பை குறித்தும் கர்த்தரை தேடுவதை குறித்தும் அவரோடு கூட போதித்து அவர்களை கிறிஸ்துவுக்குள் நடத்தின போது அவர்கள் தேவ சமூகத்திலே அமர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் மீதமாய் சொன்னார்கள், பிரதர், மூன்று மணி இருக்கும் அதிகாலை வேளையிலே நானும் என்னுடைய கணவரும் கை கோர்த்து கரம் கோர்த்து ஜெபித்து கொண்டிருந்தோம். கர்த்தருடைய ஆவியானவர் நாங்கள் எங்கள் வீட்டில் நாங்கள் ஜெபித்து முடித்து கதவை திறக்கும் பொழுது குரங்கு உடம்போடு மனித முகத்தோடு ஒரு உருவம் எங்கள் வாசலிலே சத்து கிடந்தது. அந்த நாளிலிருந்து எங்களை ஆண்டவர் விடுவித்து நடத்தினார். எங்கள் நடுவிலே தேவன் உலாவினபடினாலே இந்த காரியத்தை கர்த்தர் செய்தார். என் கண்ணீரை துடைத்து என் வாழ்க்கையிலே அற்புதமான காரியங்களை செய்தார். அந்த சகோதரியின் பெயர் டினிமா. டினிமா என்கிற ஒரு சகோதரி அந்த குடும்பத்தில் செய்த நன்மைகளை குறித்து சாட்சியாய் சொன்னார்கள். நாங்கள் கணவனும் மனைவியும் ஜெபித்தோம், ஆண்டவரே நாங்கள் உமக்கு முன்னதாய் நிற்கிறோம், எங்கள் நடுவிலே நீர் உலாவிக் கொண்டு எங்களை பாதுகாத்துக் கொள்ளும் என்று சொல்லி கதறி ஜெபித்தோம். கர்த்தர் பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து வல்லமை அனுப்பினார். ஆம், எனக்கு அருமையான அதே வல்லமை, அதே ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதிருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு இருதயத்திலும் உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக. நீர் அவர்கள் குடும்பத்தில், அவர்களுக்குள்ளாய், அவர்கள் இல்லத்திலே உலாவி அற்புதத்தை செய்வீராக. தகப்பனே, நீர் உயிரோடு கூட இருக்கிறதை தோமாவிடத்தில் கரம் நீட்டி தொட்டுப்பார் என்று சொல்லி கரத்தை நீட்டினது போல இந்த நாட்களில் நீர் உயிரோடு இருப்பதை விளங்க பண்ணுவீராக. அற்புதம் செய்து மகிழ பண்ணும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.